நடிகைகள் பற்றி suraj பேசிய ஒரு கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குது. அது என்னன்னா, suraj இயக்கத்தில் vishal, thamana, vadivelu, suri அப்படின்னு பலரது நடிப்பில் சில தினங்களுக்கு முன்னர் வெளியாகின படம் தான் கத்தி சண்டை. இந்த படத்தில் நடிகை thamana கொஞ்சம் கிளாமராக வர்றாரு. இந்த நிலையில கத்தி சண்டை படத்தை விளம்பரப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் அந்த படத்தோட இயக்குனர் suraj ஒரு பேட்டியில் நடிகைகளின் ஆடை விஷயம் பற்றி பேசியிருக்கிறாரு. அது என்னன்னா, என் படங்களில் ஹீரோயின்களுக்கு கிளாமராகத்தான் காஸ்டியூம் கொடுப்பேன். என்னை போன்ற லோ கிளாஸ் ஆடியன்ஸ் படம் பார்க்க வரும்போது ஹீரோயின்களை இப்படித்தான் பார்க்க விரும்புவார்கள். காஸ்டியூம் டிசைனர் நடிகைகளின் முட்டிக்கு கீழ் உடையை கொண்டு வந்தால் அதை கொஞ்சம் விட்டுணும். நடிகைகள் ஒன்றும் சும்மா நடிக்கவில்லை, 1 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாங்கன்னு சும்மா நடிக்க சொல்லு அப்படின்றவன். கிராமராக செய்பவர்கள் தான் இன்னைக்கு பெரிய நடிகைகளாக இருக்கிறாங்க. அவரோட இந்த பேச்சுக்கு nayanthra பதிலடி கொடுத்துருக்காங்க. nayanthra என்ன சொல்லியிருக்காங்கன்னா, suraj நீங்கள் எந்த காலத்தில் இருக்கிறீங்க? திரைத்துறையை சேர்ந்த ஒரு பொறுப்புள்ள நபர் எப்படி இப்படியான கீழ்த்தரமான கருத்தை சொல்லலாம்? பணம் கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்காக நடிகைகள் என்ன ஆடையை அவிழ்ப்பவர்களா? தன் குடும்பத்தில் உள்ள பெண்களை இப்படி கூறுவாரா? பிங்க், தங்கல் அப்படின்னு போன்ற திரைப்படங்கள் பெண்கள் அதிகாரத்தையும் பெண்களுக்கான மரியாதையும் கொடுக்கும் இந்த காலத்தில் சுராஜின் இந்த பேச்சு சரியானதல்ல. கதைக்கு தேவைப்படும் பட்சத்தில்தான் நடிகைகள் கவர்ச்சியான உடைகளை அணிகிறார்கள். நானும் கவர்ச்சியாக நடிச்சிருக்கிறேன், ரசிகர்களை திருப்திப்படுத்த அப்படி நடிக்கவில்லை. கதைக்கு தேவை என்றால் மட்டுமே நடிப்பேன். மேலும் நடிகைகள் என்றால் இப்படித்தான் என்று நினைக்க யாருக்கும் உரிமை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாரு.